மாணிக்கக்கல் எடுக்க சென்ற நபர் உயிரிழப்பு. புகையிரத திணைக்களத்தில் மோசடி மற்றும் ஊழல். வவுனியாவில் குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து கொள்ளையிட்ட மூவர் கைது. கனடா வாழ் தமிழர்கள் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். ஹொரண போருகவந்த பிரதேசத்தில் களுகங்கையில் மாணிக்கக்கல் அகழ்ந்து கொண்டிருந்த நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த நபர் நேற்று பிற்பகல் களுகங்கையில் மாணிக்கக்கல் தோண்டும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் நீரில் மூழ்கி ஆபத்தான நிலையில் ஹொரண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் போர்வதந்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான நபரே உயிரிழந்துள்ளார். ஹொரண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆன்லைன் ரயில் இருக்கை முன்பதிவு நெருக்கடியை தீர்க்க அதிகாரிகள் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் கூறுகின்றது. உதவி போக்குவரத்து அத்தியட்சகர் ஒருவரின் அதிகாரத்தின் கீழ் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாட மறுப்பதாக ரயில் நிலைய அதிபர்கள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த சுமேத சோமரத்ன, புகையிரத திணைக்களத்தில் பல மோசடிகள் மற்றும் ஊழல்கள் இடம்பெறும் இடமாக மாறியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியாவில் குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி பெண்ணிடம் நகைகளை கொள்ளையிட்ட மூவரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா சிந்தாமணி பிள்ளையார் ஆலய வீதியூடாக கடவுச்சீட்டு அலுவலகத்திற்கு கடந்த பதினேழாம் திகதி அதிகாலை குறித்த பெண் தனது குழந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். இதன்போது வீதியில் முகத்தை துணிகளால் கட்டியபடி நின்ற மூன்று இளைஞர்கள் குறித்த பெண்ணை வழிமறித்து அவருடைய குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி அவர் அணிந்திருந்த நகைகளை அபகரித்ததோடு குறித்த பெண்ணின் மோட்டார் சைக்கிளையும் பறித்து சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சிதம்பரபுரம், மதவுத்தகுளம், ஸ்ரீராமபுரம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு தொடக்கம் முப்பத்தி ஐந்து வயதுடைய மூன்று இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்களினால் அபகரிக்கப்பட்ட மூன்றரை பவுன் நகைகள் உருக்கப்பட்ட நிலையில் யாழில் உள்ள நகைக்கடை ஒன்றிலிருந்து போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதோடு பறித்து செல்லப்பட்ட மோட்டார் சைக்கிள் கனகராயன்குளம் பகுதியில் விற்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இதேபோல இரண்டு பெண்டன் மற்றும் மடிக்கணினி என்பனவும் சந்தேக நபர்களிடமிருந்து மேலதிகமாக மீட்கப்பட்டுள்ளதோடு இவை கனகராயன்குளம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து திருடப்பட்டவை என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கனடா வாழ் தமிழர்கள் மீது அதிக ஈர்ப்பு உள்ளதாக ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் Tamil வர்த்தகர்களுடன் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். Tamil சமூகம் மீது தனக்கு மரியாதை உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடுமையான உழைப்பு திறனை கொண்டமையே இதற்கு காரணமாகும். வெறும் கையுடன் கனடாவுக்கு வந்த பல தமிழர்கள் இன்று பாரிய முன்னேற்றம் அடைந்துள்ளனர். பல்வேறு தொழில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேறியுள்ளனர். உணவகங்கள், வர்த்தக நிலையங்கள் என உருவாக்கி தொழில்துறையினை தமிழர்கள் வளர்த்துள்ளனர். பிள்ளைகளுக்கு சிறந்த முறையில் கல்வியை வழங்குகின்றனர். உங்கள் இலக்கை நோக்கி சரியான பாதையில் செல்கின்றீர்கள். இதன் காரணமாக Tamil சமூகத்தை எனக்கு மிகவும் பிடிக்கும் என அவர் கூறியுள்ளார்.